வணக்கம். நீங்கள் இப்போ வீடியோவில் பார்க்குறது மூணு கிலோவாட்டுக்கான சோலார் ஆன்கிரிட் சிஸ்டம். மத்திய அரசின் பிரதம மந்திரி சூரிய ஒளி திட்டத்தின் மூலமாக எழுபத்தெட்டாயிரம் மானியத்தோடு இதை நம்ம அமைச்சு கொடுத்துருக்கோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் மேலகரம், எக்ஸாக்டாக தென்காசி டு குற்றாலம் போகிற மெயின் ரோட்லேயே இந்த சைட்டோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. கஸ்டமரோட யூசேஜ்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் A C, fridge, washing machine, T V மற்றும் போர்வெல் கம்ப்ரஸர் இதெல்லாம் தான் யூஸ் பண்ணி பை மந்த்லி ஃபைவ் தௌசண்ட் வரை இபி பேமெண்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ சோலார் போட்டு இபியோட பில்லு அமௌண்ட்டை குறைக்கணுன்ட்டு எங்களோட வீடியோவை சோசியல் மீடியாவை பார்த்து எங்களோட நிறுவனத்தை தொடர்பு கொண்டு டேரெக்டாக சைட் விசிட் பண்ணதுக்கப்புறமா நம்ம மூணு கிலோவாட்டுக்கான சோலார் ஆன்கிரிட் சிஸ்டத்தை சக்ஸஸ் பண்ணோம். அதுவும் எழுபத்தெட்டாயிரம் மானியத்தோடு நம்ம அதை அமைச்சு கொடுத்துருக்கோம். வீட்டோட மேல் தளத்திலே நல்ல உயரமான ஜிஐ ஸ்ட்ரக்சர் அமைச்சு அதுக்கு மேலே குவாலிட்டியோட ஐநூற்றி முப்பத்தஞ்சு வாட்ஸ் மோனோபெர்க் பேனல் ஆறு பேனலும் விசோல் இன்வெர்டர் தான் நம்ம இந்த ப்ராஜெக்ட்டுக்கு யூஸ் பண்ணியிருக்கோம். சோலார் பேனலுக்கு இருபத்தைந்து வருட வாரண்டியும் இன்வெர்ட்டருக்கு டென் இயர்ஸ் வாரண்டியும் நம்ம கொடுக்குறோம். இந்த மூணு கிலோவாட் சோலார் ஆன்கிரிட் சிஸ்டம் மூலமாக ஒரு நாளைக்கு பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு யூனிட் வரைக்கும் நம்ம ப்ரொடக்ஷன் பண்ணி கொடுக்கோம். பகல் நேரங்களில் சோலார் மூலமாக கிடைக்கக்கூடிய எனர்ஜியை நம்மளோட யூசேஜ் போக இபிக்கு அனுப்பிவிடும். திரும்ப இரவு நேரங்களில் நமக்கு வேண்டிய எனர்ஜியை நம்ம இபிட்டிருந்து நம்ம வாங்கிக்கலாம். ஸோ இது வந்து ஒரு யூனிட் டு யூனிட் கிடைக்கக்கூடிய சோலார் ஆன்கிரிட் சிஸ்டம் தான். இது ஃபுல் அண்ட் ஃபுல் இபி சப்போர்ட்டோட தான் இது ரன் ஆகும். இதே போல் உங்கள் வீடுகளுக்கும் solar panel அமைச்சு உங்கள் வீட்டோட மின் கட்டணத்தை குறைக்கணும்னு நினச்சிங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு முழுக்க வீடுகளை திருத்த எங்களுடைய கேடெக் சோலார் நிறுவனத்தின் மொபைல் நம்பரை தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.